என்னப்பா புருஷனும் பொண்டாட்டியும் ஜோடி போட்டுக்கிட்டு எங்க கிளம்பிட்டீங்க?
ஏம்மா இல்லம்மா, மல்லிகா அம்மா வீட்டு வரைக்கும்.
எதுக்குப்பா? இப்பதானே உன் பொண்டாட்டி போயிட்டு வந்தேன், ஊர்ல இருந்து நீயே இப்பதான் வந்திருக்க. ஒரு 1-2 நாள் இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் போலாம்ல.
இல்லம்மா, கல்யாண வேலை ஊர் பட்டது கிடக்கு.
அதானே பார்த்தேன், என்னடா உன் பொண்டாட்டி முகத்துல 1000 வாட்ஸ் பல்ப் எரியுதுன்னு. இப்ப இல்ல புரியுது. காலையில கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சு வச்சாலே நினைச்சேன். ஆத்தா வீட்டுக்கு போகணும்னா எல்லா வேலையும் அறக்க பறக்க முடிச்சு வச்சிருக்கா. இல்லைன்னா நீட்டி நெளிப்பாளே.
ஏம்மா ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறோம்மா.
வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் போகுது. கிழவிக்கு சோத்தையும் தட்டில் போட்டு வச்சாச்சு. இப்படி செஞ்சுட்டு போறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. இதுக்கே இந்த பேச்சு.
அம்மா ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன்.
போங்க, யாரு வேணானது? போகிறதுக்கு முன்னாடி போட்டான்னு கேட்கணும். கிளம்பி வந்து நின்றுட்டு போறேன்னா தடுக்கவா முடியும்? போங்க போ போங்க. புருஷனை முண்டாட்டியும் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க. குழந்தையாருக்கு கல்யாணம், நீ எப்படி இங்கே இருப்ப? நீ குழந்தையால தானே தாங்கணும். போய் தாங்கு தாங்கு.
ஏம்மா என்னம்மா எதுக்கு இப்படி பேசுறீங்க?
அப்புறம் என்னடா பின்ன, ஊர்லேருந்து வந்தவன் வந்தது வராதவமா அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு மாமியா வீட்டுக்கு கிளம்புனா நல்லாவா இருக்கு?
நான் பார்த்து வச்ச சம்பந்தமா? நானே ஊருக்கு போயிட்டேன், இம்புட்டு நாளா இங்க இல்லை, போய் என்ன ஏதுன்னு பார்க்க வேணாமா?
என்ன அண்ணனும் இந்த மல்லிகாவும் எங்கே கிளம்பிட்டாங்க? ஓஹோ நல்லதுதான், போட்டோம். புருஷன் பணத்தோட வரப்போ இதுங்க இங்கே இருந்தால் நல்லதுக்கு இல்லை. அந்த மனுஷன் காசு பணத்தோட வரப்போ நம்ம மட்டும் இங்கே இருந்தாலும் சரி வரும். இந்த அம்மா எதுக்கு தேவையில்லாமல் முண்டுக்கட்டை போட்டுட்டு இருக்கு? எதுக்கு ஏன் போய்கிட்டு? எனக்கு விருப்பம் இல்லை, உனக்கு மனசுக்கு சரின்னு பட்டாப்பா, அப்புறம் உன் இஷ்டம். நான் கடந்த கலந்து என்ன கத்துறது? ஏம்மா என்னடியே? ஏம்மா என்னைக்கே ஒரு நாள் அண்ணனும் அண்ணியும் போறாங்க, அது எதுக்கு நீ வேணாங்கிற? போனா போயிட்டு வரட்டுமே. என்னடா இது, சோழையும் குடுமி சும்மா ஆடாதுன்னாங்க, இன்னைக்கு என்ன ஆடுது? என்னடி சொல்ற? உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பேசாம இரு. அண்ணன் அண்ணியும் போயிட்டு பொறுமையா வரட்டும். அண்ணே நீ போயிட்டு வாண்ணே. ஆ நீ போயிட்டு பொறுமையா வா, இங்க எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அண்ணி வீட்டை கேட்டதா சொல்லு.
ஆ சரி, வா மல்லிகா போவோம்.
ம் பை. ஏண்டி உனக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா? ஓ அண்ணன் போவேணா நான் சொல்லிட்டு இருக்கேன், அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவன் வீட்டுக்கு அனுப்பி வைக்க. அவன் குழந்தையாளுக்கு என்ன பண்றதுன்னு ஓடி உழைக்க போறான். இதுக்கெல்லாம் நம்ம விட்டா சரி வருமா சொல்லு? ஏம்மா நீ வேற, நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் அனுப்பி வைக்கல. இன்னைக்கு உன் மருமகன் சம்பள பணத்தோட வரப்போறாரு. அந்த நேரத்தில் இந்த மல்லிகா எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு? அதான் ரெண்டு பேரையும் போங்கன்னு அமுச்சு வச்சேன். எப்படி பரவாயில்லடி, வர வர நீயும் இந்த அலமேலோட மகமாயி தான் யோசிக்கிற. ம் ம் பொழைச்சிக்குவ பொழைச்சிக்குவ. ம் மல்லிகா அக்கா எங்க? அந்த அக்காவை பார்த்துட்டு கிளம்பலான்னு பார்த்தா அக்காவை காணுமே. அந்த அக்காவை பார்த்துட்டு கிளம்பணும்னா பொழுதுக்கும் நீ இன்னைக்கு இங்கேயே நிற்க வேண்டியதான். ஏன்டி ஏன் அக்கா இல்லையா? இல்லை மாட்டியே, அக்கா தான் காலையில நேரமே மாமாவோட சேர்ந்து நம்ம முல்லையை பக்கம் ஊருக்கு போயிருக்கே, கல்யாண வேலையா எதுவும் போயிருக்கோம். அப்படியா சரி, அதானே ஊருக்கு முன்னாடி முதல்ல வந்து தண்ணி பிடிச்சிட்டு போவோமே, அக்காவை இன்னும் காணுமே, நானும் பார்த்துட்டு கிடந்தேன். நல்ல வேளை விஷயத்த சொன்னேன். என்னம்மா?
தெரியலடி, கல்யாண வேலை ஆயிரம் இருக்கும். நாங்கள் இருந்தா ஒன்று மண்ணா குழஞ்சு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பேன். நான் ஒரு பக்கம், அந்த அக்கா ஒரு பக்கம் இருக்காங்களா, அதனால எதுவும் தெரிய மாட்டேங்குது. இதுவே காலையில் ஃபோனை போட்டேன், கொஞ்சமாக உரமோர் இருக்குமான்னு கேட்டு. அப்போதான் அக்கா சொன்னுச்சு, நான் இல்லடி பஸ்ஸில் போய்கிட்டு கிடக்கேன்னு. சரி அதுவும் நல்லதுதான்ட்டு நான் அப்படியே தண்ணியை தூக்கிட்டு வந்துட்டேன். போகிறப்ப நெடுவாளி வீட்டில் கொஞ்சம் வாங்கிட்டு போகணும். அதுக்கு என்ன, என்கிட்ட உரமோர் இருக்கு, வா நானே எடுத்து தாரேன். அப்போ சரி வா.
எப்பா எங்க போறதுன்னு தெரியாம இப்படி நடு ரோட்ல வெட்ட வெயில்ல இப்படி உக்காந்துட்டு இருக்கனே. வீட்டுக்கு மட்டும் போய் வேலை போச்சுன்னு சொன்னா நம்ம மாமியாரை விடு, நம்ம பொண்டாட்டியை நம்மளை ஏறி மிதிச்சு சாணியை வெளியே எடுத்து விடுவா. எப்படி வீட்டுக்கு போறதுன்னு தெரியாம நடு ரோட்ல உட்காந்துட்டு இருக்கோமே. கடவுளே நீ தான் காப்பாற்றணும்.
என்ன இது? இந்த உருவத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. அட, இது நம்ம உமா நாத்தனார் புருஷனாச்சே. அந்த திருட்டு பையன் கோபாலு. இவன் என்ன நடு ரோட்ல உட்காந்துருக்கான்? இதை முதல்ல போய் வசந்தி கிட்டையும் உமா கிட்டையும் சொல்லணும். அடி உமா, வசந்தி ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
அட ஆமாண்டி, அதுக்கு எதுக்கு இப்ப கத்துறவ?
ஒரு முக்கியமான செய்தி, உடனே வாங்க.
என்னன்னு சொல்ல முடியே.
முதல்ல வாங்கடி.
என்ன இவ பாம்பை பார்த்து பதறன மாதிரி ஓடி வரா? சரி வா, போய் என்னன்னு தான் பாப்போம்.
அட, இது நம்ம உமா நாத்தனார் புருஷனாச்சே. அந்த திருட்டு பையன் கோபாலு. இவன் என்ன நடு ரோட்ல உட்காந்துருக்கான்? இதை முதல்ல போய் வசந்தி கிட்டையும் உமா கிட்டையும் சொல்லணும்.
ஏண்டி நெடுவாளி, எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த? இவனை பார்த்தா கோபால மயில தெரியுது. முகத்துல முழிக்க கூடாதுன்னு நானே தனியா வீடு பார்த்து வந்திருக்கேன். இவன் எதுக்குடி கூட்டிட்டு வந்து காட்டுற?
அடியே உமா, அவனை பத்தியா? கண்ணில் கண்ணீரும் கம்பளையுமா ஃபைல தூக்கி தலையில வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கான். ஏதோ தப்பா தெரியல.
அட ஆமா முடி உமா, ஓ நாத்தனார் புருஷன் தான் வேலை வெட்டிக்கு போறதா சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுவும் லட்ச ரூபாயில சம்பளம்னு சொன்னேன். அவன் ஏன் இப்படி வெயில்ல நடு ரோட்ல ஃபைல தூக்கி தலையில வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான்? என்ன கருமமோ யாருக்கு தெரியும். இவன் வேலைக்கு போறானோ இல்ல வீட்டுல உட்காந்துக்கிட்டு இப்படி சும்மா பொழுது போக்கிட்டு திரியானோ தெரியலையே.
உமா, இது இப்படியே விடக்கூடாது. என்ன ஏதுன்னு ஒரு விசாரணை போடுவோமா?
எனக்கு எதுக்கு, ஏன் எப்படி போனா எனக்கு என்ன? நான் போறேன்டி, நீங்களாச்சு அவனாச்சு. அதுக்கப்புறம் நான் இதுல தலையிட மாட்டேன். நான் வரேன், எனக்கு வீட்டில் 1000 ஜோலி கிடக்கு. நீ வேணா போ, நாங்க என்ன ஏதுன்னு ஒரு விசாரணையை போட்டுட்டு வரோம். என்னமோ பண்ணுங்க. அட இது யாரு, நம்ம கோபால் அண்ணனா?
ஐயோ எவ்வளவு நம்மள பார்த்துட்டாலே. கண்ணை தொடடா கோபாலு, வேலை போன விஷயம் வெளியே தெரியக்கூடாது. யாரே?
என்னண்ணே யாருன்னு கேக்குறீங்க? என்னண்ணே யாருன்னு கேக்குறீங்க? உங்க ஃப்ரெண்டு சேகரோட பொண்டாட்டி தான் நானு.
ஆ தெரியுது தெரியுது. வீடேறி வந்த எங்களை விளக்க மாத்த கொண்டு வரட்டினால தானே நீங்க?
வாங்கண்ணே, நீங்க பழசெல்லாம் என்ன மறைக்கலையா? அது ஏதோ அன்னைக்கு கோவத்தில் பண்ணிவிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன், விடுங்க. அதையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு. இப்போதான் நீங்க வேலை வெட்டிக்கு போய் நல்லா குடும்பம் பார்க்குறீங்களாமே, 1 லட்ச ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கெல்லாம் போறீங்களாமே, உண்மைதானே?
ஐயோ, இப்போ வரைக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கே. இப்போ மட்டும் வேலை போனது வெளியில தெரிஞ்சிச்சு நம்பிட்டு தான் ஒரு பையன் நம்மள மதிக்க மாட்டான்.
என்னண்ணே சத்தத்தை காணோம்?
ஆமா, இப்போ அதுக்கு என்ன?
அப்புறம் எதுக்கு இப்படி வெட்ட வெயில்ல ரோட்ல ஃபைல தலையில வச்சுக்கிட்டு அழுதுட்டு உட்காந்துருக்கீங்க?
அழுதாங்களா? சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சூரிய ஒளியில உட்காந்தா விட்டமின் டி கிடைக்கும்னு சொன்னாங்க. உடம்பு எப்போ பாரு ஏசியில இருந்து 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 பூசத்து போயிடும்ல. அதான் ஒரு 10 நிமிஷம் வெயிலில் உட்காரலாம்னு ஒன்றா உட்காந்துருந்தேன். அப்போ கண்ணு ஸ்லைட்டாக வேர்த்திருக்கும். அது தூரத்துலேருந்து பார்க்குறப்ப உனக்கு அழுத மாதிரி இருக்கும்.
ஓஹோ.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
பிரச்சனையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
எதுனாலும் சொல்லுங்கண்ணே, நான் பேசி உங்க பிரச்சனையை தீர்த்து வைக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வரேன். ஐயோ, இவன் அந்த குண்டச்சியோட உமாவோட கூட்டாளியாச்சே. நல்ல வேலை மாட்டியிருப்போம். நல்ல வேலை சமாளிச்சுட்டடா கோபாலு. எஸ் ஆயிடு. அங்க எங்க உட்கார்றதுக்கு வீட்டில் நிம்மி காலையிலே நீ விழுந்துடலாம், போயிடு.
என்னமோ சரியில்லையே, இவன் சாதாரணமா இல்லை, இவன்ட்டு ஏதோ சரியில்லை, கண்டுபிடிக்கிறேன்.
ஆமா வசந்தி, நீ சொல்ற சரிதான். இவன்ட்டு ஏதோ சரியில்லை.
பாப்போம் பாப்போம். அடியில செய்தி சொல்லி அவனியில் தேடி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்னஞ்சொல்லு நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
அடடே உமா, என்ன காலையிலேயே கச்சேரி எல்லாம் பலமா இருக்கு.
அடே நீங்களாயா? வாங்க வாங்க. ஒண்ணுமில்ல, குடத்தை தூக்கிட்டு நடந்து வரேன். அதான் அலுப்பு தெரியக்கூடாதுன்னு மனசுக்கு பிடிச்ச பாட்டை அப்படியே வாயில முணுமுணுத்துக்கிட்டே வரேன்.
சரிதான் சரிதாம்மா. நம்ம இது மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறப்போ ஏதாவது இப்படி பாட்டை முனவிக்கிட்டே பண்ணோம்னு வையேன், அலுப்பு தெரியாது. அப்படியே நேரம் போயிடும், வேலையும் முடிஞ்சிடும்.
ஆமையா, அதான் குடம் தூக்கிக்கிட்டே அப்படியே பாட்டை படிச்சுக்கிட்டு வந்தேன். வாங்கய்யா வீட்டுக்கு வாங்க, ஒரு கப்பு காப்பி குடிச்சிட்டு போலாம்.
இப்போதான் அத்தை குடிச்சிட்டு வரேன். நீ கேட்டதே சந்தோஷம். இப்போதான் உங்கள் அம்மா வச்சு கொடுத்தா நான் எடுத்து குடிச்சிட்டு அப்படியே ஒரு எட்டு வந்துட்டு போவோம்னு வரேன். உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன். வீடு சாத்தி இருந்துச்சு, அதான் சரி எங்கடா நினச்சிக்கிட்டே வந்தேன், வந்துட்டியே.
சொல்லுங்கய்யா, என்ன விஷயம்? எதுவும் முக்கியமான விஷயமா?
ஒன்றுமில்லாத்தா, நீ வேலைக்கு கேட்டிருந்தீல?
அட ஆமையா, நானே அதை தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஐயா கிட்ட சொன்னமே ஏதாவது வேலை இருக்குமான்னு. எதுவும் இருக்காயா?
இருக்காத்தா, ஆனால் ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. 2 தெரு தள்ளி 2 வயசானவங்க இருக்காங்க. அவங்க பிள்ளைங்கெல்லாம் ஃபாரின்ல இருக்கான். அதனால் அவங்களுக்கு இப்போ சமைச்சு போட ஒரு ஆள் வேணும். நீ 3 நேரம் அங்கே போய் சமைச்சு கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை இங்கேருந்து நீ சமைச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாலும் பரவாயில்ல. 3 நேரமும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுமா, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் காலையிலையோ சாயங்காலமோ ஒரு வாட்டி வீடெல்லாம் கூட்டி பெருக்கி துணியை மிஷினில் போட்டு எடுத்து கொடுத்துடணும். அம்பிட்டு தான், மற்றதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
அதுக்கு என்னய்யா, தாராளமாக செஞ்சிடலாம்.
சம்பள பணம் நான் பேசியிருக்கேன், நல்லதாகவே தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீ போய் வேலை பாரு, மனசுக்கு பிடிச்சிருந்தா பிறகு எல்லாத்தையும் பேசிக்குவோம்.
கண்டிப்பாயா.
நீ என்னைக்கு இருந்து போகலான்னு சொல்லு.
இன்னைக்கே போவோம்யா. நான் போய் தண்ணி குடத்தை வச்சுட்டு போய் என்னன்னு பார்க்குறையா.
ஆ சரிடாம்மா, நீ போய் பாரு, எல்லாம் சொல்லியிருக்கேன். ஒரு பொண்ணு வருவா, நான் சொல்லி விட்றேன்னு சொல்லியிருக்கேன். போய் தலைவர் ஐயா சொன்னார்னு சொல்லு. அவங்களுக்கு மற்றதெல்லாம் அவங்கள்ட்ட பேசிக்க. ஏதாவது உனக்கு கூட குறைச்ச இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பேசுகிறேன்.
சரிங்கய்யா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அவங்கள சொந்த பிள்ளைமா இருந்து நான் கவனிச்சுக்குவேன், அதுக்கு நான் பொறுப்பு.
சந்தோஷமா, அவங்களும் அப்படி ஒரு ஆள் தான் எதிர்பார்க்குறாங்க. அதான் நீ தான் அதுக்கு சரிப்பட்டு வருவேன்னு உன்கிட்ட சொன்னேன்.
ஆ சரியா சரியா, நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறம் காலையன்ட்ட அதை பற்றி ஒன்றும் சொல்லலை, நீ ஒரு எட்டு சொல்லிடுமா.
நானே நேரங்காலம் பார்த்து சொல்லிக்கிறேன்யா. நீங்கள் அவசரப்பட்டு ஒன்றும் சொல்ல வேணாம். நல்ல நேரம் பார்த்து நானே சொல்லிக்கிறேன். ஏற்கனவே அவர் மனசு கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காரு. அண்ணன் கூப்பிட்டு வீட்டுக்கு போல அண்ணன் என்ன நினைக்கும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. சரி, அதான் இந்நேரத்தில் போய் இதையும் சொன்னோன்னு வைங்களேன், அவர் மனசு கொஞ்சம் கஷ்டப்படும். ஒரு ரெண்டு ஒரு நாள் போகட்டும், நானே பொறுமையாக பக்குவமாக எடுத்து சொல்லிக்கிறேன்யா.
ஆ சரி தா சரி, நீ பார்த்து பக்குவமாக நடத்துக்க. காலை எனக்கு உனக்கும் பிரச்சனை வராமல் இருந்தால் எனக்கு அது போதும். பார்த்து சூதானமாக குறைச்சிக்கம்மா.
ஆ சரிங்கய்யா.
சரி, அப்போ இந்த ஐயா வரட்டுமா?
ஐயோ இருங்க, ஒரு கப்பு காபியை குடிச்சிட்டு போகிறது.
இல்லை அத்தா இருக்கட்டும், நீ கேட்டதே சந்தோஷம். நான் வரட்டுமா?
ஆ வாங்கய்யா. நல்லதா ஒரு வேலை கிடச்சிருச்சு, போய் பார்ப்போம். பார்த்து எல்லாம் சரிப்பட்டு வந்தால் ஒரு 2 நாளில் அவர்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம்.